dark web உங்கள் வாழ்க்கையை அழிக்கலாம். இணையத்தில் எல்லாரும் பார்க்க முடியாத ஒரு இருண்ட உலகம் இருக்கிறது. இதை கூகுள், குரோம் போன்ற சாதாரண இணையதளங்களில் பயன்படுத்த முடியாது. இங்கே நடக்கும் விஷயங்களை கேட்டால் நீங்கள் அதிர்ச்சி அடைவீர்கள். டார்க் வெபில் குற்றவாளிகள், ஹேக்கர்கள், போதைப் பொருள் வியாபாரிகள், பயங்கரவாதிகள், கருப்பு சந்தை வியாபாரிகள், இவர்கள் எல்லாரும் அரசு அறிவில்லாமல் பழைய இடங்களில் பயங்கரமான செயல்களை நடத்துகிறார்கள். டார்க் வெபில் விற்கப்படும் விஷயங்கள்: உங்கள் தனிப்பட்ட தகவல்கள், வங்கி கணக்கு விவரங்கள், ஆதார் எண், போதைப் பொருள்கள், ஆயுதங்கள், ஹேக்கிங் சேவைகள், மனித கடத்தல், கொலை ஒப்பந்தங்கள், இவையெல்லாம் இங்கே வியாபாரமாக நடக்கிறது. பணம் பரிமாற்றம் முழுவதும் கிரிப்டோகரன்சி மூலம்தான் நடக்கிறது. அதனால் அரசாங்கம் இதை கண்காணிக்க முடியாது. டார்க் வெபில் நடந்த பயங்கரமான சம்பவங்கள்: நேரடி சித்திரவதை, மனித பரிசோதனைகள், கொலை நேரலை, கிட்னி, இதயம், கண்கள் எல்லாம் கருப்பு சந்தையில் விற்கப்படுகிறது. ஒரு தவறான கிளிக் செய்தால் உங்கள் அடையாளம், வங்கி கணக்கு எல்லாம் ஹேக் ஆகிவிடும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.